வணக்கங்க. நம்ம பலன்கள் சொல்றதுல ஜோதிடம் மட்டுமே பத்தாது, பிரசன்னமும் தேவை என்பதை நான் சொல்லக்கூடிய இந்த கருத்திலிருந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப ஒரு எலெக்ஷன் நடக்குது, ஒரு தொகுதியில ஆளுங்கட்சி எதிர்கட்சி இந்த மாதிரி ரெண்டு வேட்பாளர் நிக்கிறாங்க, ஏ பி நிக்கிறாங்க. அதுல ஏ வேட்பாளரை பார்த்து நீங்க ஜாதகம் பார்த்து பலன் சொல்றீங்க, சூப்பரா இருக்கு, உங்களுக்கு நல்ல யோகமா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா பிங்கிற ஜாதகருக்கும் அதை விட சூப்பரா இருந்தா அவரு தானே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ரெண்டு ஜாதகம் நீங்க பார்க்கல, ஒரு ஜாதகத்தை வச்சு உங்களால முடிவுகள் சொல்ல முடியாதுல்ல. அப்ப இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு பிரசன்னம் தான் ரொம்ப முக்கியங்க. அதுலயும் நம்ம ஜாமக்கோள் பிரசன்னம் ரொம்ப சூப்பரா வேலை செய்யும். கேள்வி கேட்கிறவர் வந்து உதயமாகவும் எதிராளிக்கு வந்து ஏழாம் பாவமும் செயல்படுங்க. உதயம், உதயாதிபதி, உதயத்தில் இருக்கிற கோள்களை அடிப்படையாக கொண்டு ஏ ஜெயிப்பார். ஏழாம் பாவம், ஏழாம் பாவாதிபதி வலுவாக இருக்குது அப்படின்னா எதிராளி ஜெயிப்பார், அதாவது ஆப்பனன்ட் ஜெயிப்பார். இதை அடிப்படையா வச்சு நாம உறுதியா ஒரு யார்ல ஜெயிப்பான் ஜெயிக்க மாட்டாங்கிறத உறுதியா நம்ம சொல்ல முடியும். ஜோதிடம் ஒரு சில இடத்துக்கு வரைக்கும் தான் வேலை செய்யும். பிரசன்னம் ஜோதிடம் செய்ய முடியாத சில இடங்கள்ல நமக்கு தெளிவாக பலன்களை வரையறுக்கக்கூடிய யோகம் இருக்கு. இதையெல்லாமே நான் ஜாமக்கோள் பிரசன்னத்துல உங்களுக்கு கத்துக் கொடுக்க போறேன். வர அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து கத்துக் கொடுக்க போறேன். வாய்ப்பு இருக்கிறவங்கள கலந்துக்கலாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.